ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுத்து எதன் மூலம் வெற்றியை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நமக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அத்தனையும் உங்களுக்கு வந்திருக்கும். யாராவது கஷ்டப்பட்டால் கூட அந்த கஷ்டம் நம்மளுக்கு வேண்டாம்ப்பா, இவ்வளோலாம் கஷ்டப்பட்டால் என்னால் தாங்க முடியாதுன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அத்தனை கஷ்டமும் இவங்களே பட்டிருப்பாங்க. இதை மாதிரியான ஆட்கள் தனுசு ராசிக்காரர்கள். எல்லாத்தையும் பொதுவில் பார்ப்பாங்க. சுயநலமே இல்லாதவங்க. எனக்கு அப்படிங்கிற எண்ணமே இல்லாததுனால்தான் எல்லாத்தையும் வாங்கின பொருள்லேருந்து சம்பாதிச்ச சம்பாத்தியத்திலேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைக்கி அனாமத்தான் நிற்கிறவங்க இவங்க தான். நிறைய பேருக்கு வேலையே இல்லாமல் இருக்கிறாங்க. நல்ல வேலையில் நல்ல பதவியில் இருந்தவங்க தனுசு ராசிக்காரர்கள், உயர்ந்த பதவிக்கு செல்லக்கூடியவர்கள், அறிவாளிகள், சிந்தனை தெளிவானவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நிலைமை. அந்த இடத்துல கூட இருந்தவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விட்டுருப்பாங்க. இந்த கிரகம் சரியில்லை, அந்த கிரகம் சரியில்லைன்னு சொல்லியே நிறையா பேர் வீணாவே போயிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்ல பலனை தாங்க கொடுத்துச்சு. அதையும் மீறி உங்களோட செயல்பாடும் கூட இருந்தவர்களோட வற்புறுத்தலால் நடந்த பிரச்சனையால் தான் இந்த இடத்துக்கு நிறைய பேர் உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, ஒதுக்கி வச்சிருப்பாங்க, தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க. உங்களை யாரும் ஒரு ஆளாக கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நீங்கள் திருப்பி எந்த காலத்துலேயும் மதிக்கணும்னு நினைக்காதீங்க. இதை நானே சொல்கிறேன், இந்த உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா வழிகள் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த கட்டத்தெல்லாம் பார்க்கக்குள்ள தெரியுது, ரொம்ப பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ரத்த கண்ணீர் தான் வரணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம். நைட்டில் எத்தனையோ நாள் அழுதுருப்பீங்க, தனிமையில் நிறைய அழுதுருப்பீங்க, நிம்மதியாக தூங்க முடிஞ்சிருக்காது. ஏன்டா இந்த வாழ்க்கை, நான் என்ன பண்ணேன், எல்லாருக்கும் நல்லதானே நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்குவீங்க. நான் ஏமாளியா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. நீங்கள் ஏமாளிலாம் கிடையாதுங்க, ரொம்ப நல்லவங்க. அதான் மற்றவங்க வேணா சொல்லிக்கலாம் அவங்க ஏமாளிங்க அப்படின்ட்டு. ஏமாளி கிடையாது, நீங்கள் எலிச்சவாயோ ஏமாளியோ கிடையாது, ரொம்ப நல்லவங்க. வாழ்க்கையில் மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் மற்றவங்களாம் நல்லா இருந்து உங்களை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காங்க. சரியாக போயிடும். இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கார். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பலமானவராக இருப்பார். அதனால தான் இவ்வளோ கஷ்டத்துலேயும் நீங்கள் துணிஞ்சு நிற்கிறீங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் வந்தால் தாங்க கூட மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் இதில் பாதி வந்தாலே செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குது உங்கள் கஷ்டம். ஆனால் அவங்களுக்கு இதில் பாதி இருந்தால் கூட அவங்களால வாழ முடியாதுன்ற இடத்துக்கு வருவாங்க. ஆனால் இதுலேயும் நீங்கள் தைரியமாக இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இறைவன் அருள் உங்களுக்கு இருக்குது. இறைவனால் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மை கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. இது நாள் வரைக்கும் பட்டதெல்லாம் பட்டதாகவே இருக்கட்டும், போயிட்டு போகுது. இனி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம்னு நீங்கள் உறுதியாக இருங்க. உங்களுக்கான காலம் வந்துருச்சு, நல்லது நடக்க போகுது. தனுசு ராசிக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு அருமையாக இருக்காருங்க.
உங்கள் ராசிநாதனே குரு பகவான் தான். உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல நல்ல பலன்களை கொடுக்குறார். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நிம்மதி, ஏதோ ஒரு வகையில் நாம் அமைதியாக போறோன்ற ஒரு அமைதியான நிம்மதி கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. ஆனால் இப்போ ஒரு அமைதின்றது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி மாதிரி தான். இது நிம்மதியாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். குரு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறார். பிடிச்சிக்கோங்க, கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, நல்லதுதான். தொழில் வளர்ச்சி, பண வரவு, உத்தியோக உயர்வு எல்லாம் கிடைக்குதுங்க. வெளிநாட்டு பயணம் போகணுமா? போகலாம். வெளிநாட்டில் நான் நல்லா சம்பாதிப்பேன், நிச்சயமாக சம்பாதிப்பீங்க. அதான் இங்கே எல்லாத்தையும் விட்டாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வெறும் கைகள் தான் இருக்குது, கையில் இருக்க ரேகைகள் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சம்பாதிப்பீங்க. திருப்பி வரும்பொழுது நிறைய கொண்டுட்டு வரீங்க. இப்போ எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, இனி இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் வரும்போது நிறைய கொண்டுட்டு வர அளவுக்கு உங்களுக்கு உறுதியாக இருக்குது, மனசுக்குள்ளே தெம்பு இருக்குது, நிறைய மாற்றம், எல்லாம் உயர்வு தாங்க. இனி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் உங்களுக்கு வந்துடுச்சு. உங்கள் ராசிநாதன் அதனால தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ராசிநாதன் சப்போர்ட்லாம் கிடைக்கும். அதுவும் குரு பகவானே உங்களுக்கு ராசிநாதனாக வருவது நீங்கள் செய்த பாக்கியம். உங்களுக்கு நிறைய வெற்றி தாங்க, கவலைப்படாதீங்க. திருமண பாக்கியம் உண்டாகும். தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் திருமணம் ஆகலை, எனக்கு நான் என்ன பண்ணுறது, வயசாக்கிட்டே போகுதுன்றவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் உண்டாகும். நல்ல வேலை அமைப்பு கிடைக்கும். படிச்சுட்டே எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது, உத்தியோகம் வேணும், அரசாங்க உத்தியோகம் வேணும்னா கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கெல்லாம் உத்தியோகம் நிச்சயமாக உறுதியாக இருக்குதுங்க. மன உறுதியோடு செயல்படுங்க. நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு தகுதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள், புத்திசாலிகள். அதனால் தைரியமாக எழுதுங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம், தப்பே வராது. குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். இதனால் வரைக்கும் குழந்தை இல்லை, நான் என்ன பண்ணுறது, எல்லாரும் என்னை கேவலமாக பேசுகிறாங்க, இதை வச்சு எனக்கு மன உளைச்சல் கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் தன்னால் வந்துடும். ஏதோ ஒரு காரணத்தை வச்சு உங்களை குத்தணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அதை தான் செஞ்சிட்ருக்காங்க இந்த காலத்துலேயும். இதெல்லாம் இனி இந்த காலத்தில் செய்யக்கூடாது, தேவையில்லை. அதற்கான பலன்களை அவங்க அனுபவிச்சுக்குவாங்க. நீங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் பாட்டு வேலையை பார்த்துட்டே இருங்க, உங்கள் கடமையை செஞ்சுக்கிட்டே இருங்க, சரியாக போயிடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. நிறைய முன்னேற்றம் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு. இதை தைரியமாக எடுத்துகிட்டு செயல்படுத்தினாலே போதுங்க, வாழ்க்கையில் வெற்றி உறுதியாக உண்டாகுதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. அடுத்தது புதன் உங்களுக்கு சரியான சிந்தனை தெளிவை ஏற்படுத்துறாரு. இவ்வளோ நாள் ஒரே குழப்பமாக இருந்திருக்கும், நான் செய்யறது தப்பா சரியா புரியலையே கடவுளையே நினச்சி குழப்பிக்குவீங்க. ஆனால் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு தெளிவை கொடுக்குறார், மாற்றத்தை கொடுக்குறார், முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார்.
இப்படி போ, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறார். உங்களுக்கான புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துறார். ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது மூளை வேலை செய்யாதுன்னு வாங்க. அதுதான் இப்போ இவ்வளோ நாளாக நடந்துச்சு. இப்போ தெரியும், எல்லாம் தெரிஞ்சிடும். நாம் செய்யறது சரின்னு தெரியும், நாம தான் சரியானவங்கன்னு உங்களுக்கு தோணும். அதெல்லாம் நடக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தேடி வருது. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். செவ்வாய் கிரகமும் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க தருது. இதில் எந்த விதத்திலையும் உங்களுக்கு கெடுபலன் கிடையாது. இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை நான் இடத்த விற்கணும், இப்போ எனக்கு பொருளாதாரம் வேணும், கரெக்டான விலைக்கு விற்கணும்னா அதெல்லாம் நடக்கும், இயற்கையாக நடக்கும். நீங்கள் எதுக்கும் அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. முயற்சி மட்டும் பண்ணால் போதும், எல்லாம் சரியாயிடும். வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணும், வீடு ரொம்ப ரொம்ப பழைய வீடாயிடுச்சு, இப்போ நான் புதுசாக புதுப்பிக்கலாம். பொருளாதாரத்தை கணக்கு போடுங்க, அதற்கு தகுந்தாற் போல் செலவு பண்ணுங்க, கரெக்டாக பார்த்து அதை முடிச்சுக்கோங்க. ஆனால் கடன் வாங்கி ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது கஷ்டத்தில் போய் முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் இல்லாமல் எதை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள், இல்லைன்னா அமைதியாக விடுங்க. கொஞ்சம் காலம் போட்டால் சரியாக போயிடும். சந்திரன் உங்களுக்கு சிறப்பான பலன் தராருங்க. இவ்வளோ நாளாக மன சஞ்சலம், குழப்பம், அழுக, ஆத்திரம் எல்லாம் இருந்துச்சுல்ல, இப்போ எல்லாம் சரியாயிடும். மனசை ரிலாக்ஸாக கொடுத்துருவார் உங்களுக்கு. மன பாரத்தை இறக்கிடுவார். தைரியம் வந்துடும். ரொம்ப தைரியமாக இருப்பீங்க இனிமே. இவ்வளோ நாளாக எதை செய்யறது ஒன்றும் புரியலையே, ரொம்ப பயந்து போயிருந்தீங்க. இப்போ பயம்லாம் இல்லை, தெளிவாக இருப்பீங்க. மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மன திருப்தி ஏற்படும். மனசு திருப்தி ஏற்பட்டாலே போதுங்க, நிறைய மாற்றங்கள் வருதுன்னு அர்த்தம். மனசு திருப்தி அடைகிறவங்க தான் என்றைக்குமே வாழ்க்கையில் ஜெயிக்கவும் முடியும். போதுங்கிற மனசு என்னைக்கு எல்லாருக்கும் வருதோ அன்னைக்கு எல்லாருமே ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். அந்த மாதிரியான காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ரொம்ப திருப்தியாக இருப்பீங்க. சுக்கிரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார தடை ஏற்படுத்துகிறார். பொருளாதார வரவு எங்கெல்லாம் இருந்து வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்களோ அதெல்லாம் தடை பண்ணி விடுவார். கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யுங்க. சுக்கிரனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். அதே போல் அழகாக இருந்துக்கிட்டு இருந்த உங்கள் ஃபேஸில் கொஞ்சம் பார்த்தா ஏதோ முகத்தில் ஏதோ மாறுதெல்லாம் தெரியும். அங்கங்கே திட்டு திட்டா கருப்பு வர மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும். இதெல்லாம் சந்திரன் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லைன்னா தான் வரும். இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் சரியில்லாதனால இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுது. சந்திரன் சரியாக இருந்தாலும் சுக்கிரன் இப்படி இருக்கிறதுனால பார்த்துக்கோங்க. முகத்துக்கு வெயில் அதிகமாக போகாதீங்க. வெயில்லாம் பட்டால் கொஞ்சம் தோல்லாம் ஒரு மாதிரி ஆகும். இப்போ இருக்கிற சூழ்நிலை முகம் ஒரு களை இழந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து சரி பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் குறிப்பிட்ட காலங்கள் தான் அப்படி இருக்கும், நிரந்தரமாக இருக்காது. அந்த குறிப்பிட்ட காலங்களே உங்கள் முகம் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்காது. அது உங்களுக்கே ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் மாற்றிக்கோங்க, சரி பண்ணுங்க, அப்படியே விட்டுறாதீங்க.
சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. சூரியன் அமோகமாக இருக்கார். வெற்றியை தூக்கி தரார், பேர் புகழ தூக்கி தரார். இவ்வளோ நாளாக ஒன்றுமே இல்லை, கெட்டு வச்சிருக்கிறேன், என் பேரை கெடுத்து வச்சிருக்கேங்க, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா நிறைய மாறுங்க. நீங்களா கெடுத்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் பேரெல்லாம் நீங்கள் கெடுத்துக்கல, அதுவாக கெட்டு போச்சு இல்லை, அதுவே அதேமாதிரி சரியாகி உங்களை யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நல்ல பேரை தன்னால் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக முயற்சிலாம் பண்ணாதீங்க. நல்ல பேர் கெட்ட பேர் எது ஒன்றும் நாமளாக எடுத்துக்கிறது கிடையாது. இயற்கையாக அது வர்றது தானே, அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் செய்யும் வேலையிலேருந்து உங்களுக்கு நல்ல பேர் வரும், அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தும் பொழுது நீங்கள் முதலாளின்ற ஒரு அந்தஸ்துக்கு வருவீங்க. இதெல்லாம் வந்து சூரிய பகவான் கொடுப்பார். உங்களுக்கான கம்பீரத்தை கொடுப்பார், நியாயமான உறுதியான மனசை கொடுப்பார், நியாயத்துக்கு சொந்தக்காரங்களாக்கிடுவார் உங்களை. எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்க, இன்னும் பலமாக இருப்பீங்க, உறுதியாக இருப்பீங்க, அங்கீகாரம் கிடைச்சிரும். குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, அலுவலகத்திலையா இருந்தாலும் சரி, பக்கத்தில் எங்கே போனாலும் உங்களோட அங்கீகாரம் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். போகிற இடம்லாம் உங்களை பார்த்த உடனே இவங்க அதுக்கு தாங்க கரெக்டாக இருப்பாங்க, இதை நம்ம இவங்களை பயன்படுத்திக்கலான்ற அளவுக்கு உங்களை வந்து நம்புவாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஆட்களாக தெரிவிங்க. இதெல்லாம் நடக்கக்கூடியதுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் செய்யும் வேலையில் திறமை எல்லாம் வந்துடும். இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. அனுபவிச்சிட்டிங்கல்ல எல்லாத்தையும், அதை அப்படியே விட்டு கடாசிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். உறுதியாக இருங்க. குடும்ப உறவுகளுக்கு மதிப்பு கொடுங்க. இதெல்லாம் கொடுப்பீங்க. இப்போ தந்தை வழி உறவுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பீங்க. சூரியன் பலமாக இருக்கும் பொழுது அப்பா அம்மாவை நல்லா கேட்பீங்க. இவ்வளோ நாளாக என்னன்னு கூட பார்க்க மாட்டீங்க. அவங்க பாட்டு பாவமாக பார்ப்பாங்க, எப்போ என்னை ஒரு வார்த்தை கேட்காம போகிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் இப்போ கேட்பீங்க, சாப்பிட்டியா, எப்படி இருக்கேன்னும் பொழுது அவங்களுக்கு உங்களை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம் வரும். அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், மூதாதையர்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்குது. அப்புறம் என்னங்க, சூரியன் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கார். இது எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் தான். கவலைப்படாதீங்க. நிறைய மாறுதல் உண்டாகுது. வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ ஒரு அர்த்தம் கிடைக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. இவ்வளோ நாளாக ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று வாழ்ந்தீங்கல்ல, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கஷ்டமோ நஷ்டமோ அந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து வாழ்ந்தீங்க பார்த்தீங்களா, அதற்கான பலன் தான் இப்போ கிடைக்க போகிறது. எல்லாமே நல்லதாக இருக்குது. செதுக்கி வச்சா போல் அமைய போகுது எல்லாம். தங்கமாக எவ்வளோ நாளோ இருந்துட்டீங்க, இப்போ உங்களை வந்து டிசைன் பண்ண போகிறார் கடவுள். அதனால் இனிமேல் வந்து நல்லபடியாக அழகாக ஆயிடுவீங்க, கவலைப்படாதீங்க. சனி பகவான் ஓரளவுக்கு பலனை தாங்க உங்களுக்கு தராரு. நல்ல பலனும் கொடுக்காம இல்லை, நல்ல பலன் இல்லாமையும் இல்லை, அதாவது சுமாரான பலனில் வந்திருக்கார். பெரிய மாற்றம் கிடையாது, இப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் மன கஷ்டம் இருக்க மாதிரி இருக்கும், பண கஷ்டம் இருக்க மாதிரி இருக்கும், அது சரியாக போகிற மாதிரி இருக்கும். இப்படியான அமைப்பில் தான் இருக்கார். பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, இது ரொம்ப முக்கியம்.
இப்போ ஏதாவது தவறுதலாக பேசிட்டீங்க, அதை பிடிச்சிக்குவாங்க, கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு உங்களை தப்பாக்கி விட்டுருவாங்க. அதனால் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வார்த்தையில் தெரியாமல் உங்களுக்கே அறியாமல் நிறைய வார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் வாயில் உட்காந்துட்டு அப்படி தான் பண்ணுவார், வேறு வழி இல்லை, நாம தான் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க சூப்பர், எந்த வித மாற்றமும் கிடையாது. உறுதியாக இருங்க. அதே போல் வீணாக சண்டைக்கு வராங்க, இல்லை வீண் பழி போடுறாங்கன்னா அந்த இடத்துல எதுக்கும் நீங்கள் வந்து அசைஞ்சு கொடுக்காம அமைதியாக இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. நீங்கள் ஏதாவது செயல்படுத்தும் பொழுது தான் அந்த பழி உறுதியாகிடும். நான் இல்லைன்னு சொல்லிட்டு கம்முன்னு பேசாமல் இருங்க, அது சரியாகவே போயிடும். காலங்களும் உங்களுக்கான வெற்றியை தேடி தருவதற்கு வாய்ப்புகள் இருந்தும் சில இடத்துல பிரச்சனையை கொடுக்கறதுக்கு சனி பகவான் ரெடியாக இருக்கார். உடம்பை மட்டும் பாருங்க. ஏதாவது சின்னதாக உடலுக்கு ஏதாவது வருதுன்னா உடனடியாக பாருங்கள். சைனஸ், வீசிங், சளி பிடிக்கிறது, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் கொடுத்துருவார். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனை தான், இதுவும் பிரச்சனை தானாண்ணா, அதை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு உடனடியாக மருத்துவரை பாருங்கள். சளி பிடிக்குதா உடனடியாக ஏதாவது அதுக்கான மருந்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தலைவலிக்கும், ஒத்த தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னே தெரியலங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் இதனால் வர்றது தான். ஒரு மாதிரி குளுமையாக இருக்க மாதிரி இருக்கும் உடம்பு, குளிர்ச்சி கொடுத்துருவார். அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்ல உணவு எடுத்துக்கோங்க, சரியாக போயிடும், எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. ஆயுசு நல்லா இருக்குது, கெட்டியாக இருப்பீங்க. உங்களோட ஆயுள் பலமாக இருக்குது. எந்த விதத்துலையும் இனி வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை அமையாது. நல்லா இருப்பீங்க, தீர்க்கமாக இருப்பீங்க. தொழில் செய்யும் இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பேசும்பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. யாராவது ஏதாவது பண்ணிட்டு உங்கள் பேரில் பழி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. அந்த மாதிரியான அமைப்பில் சனி பகவான் இருக்கார். செய்யக்கூடிய வேலையை நீங்கள் தான் செய்யணும். அடுத்தவங்க கிட்ட அதை கொடுத்தீங்கன்னா சரியாக பண்ணி தர மாட்டாங்க. இதனால் பிரச்சனை ஏற்படுத்தி உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்க. உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. வேலையில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. சிந்தனையை தெளிவை வந்து வெளியே வந்து சிந்தி விடாதீங்க. அப்படியே இருங்க. நீங்கள் நீங்களாக இருந்துகிட்டே இருங்க. காலம் மாறும். சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது சிறப்பான பலன் தராருங்க. இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டீங்க. ராகு தசை சரியில்லாமல் நிறைய பேர் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. இனி மாறுது. ராகு நல்ல இடத்துக்கு வர்றார். உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போறார். பொருளாதார வரவை ஏற்படுத்துறார். செலவு இல்லாத பொருளாதார வரவு. அப்படியே செலவு இருந்தாலும் சுப விரய செலவு சுபமாக இருக்கும். அந்த செலவு காலத்துக்கு உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி தர மாதிரி இருக்கும். உங்களுக்கு மனசுக்குள்ள அந்த செலவு செய்ய நினைக்கும் பொழுதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். இதை மாதிரியான செலவு, திருமணம், வளைகாப்பு, வீடு கட்டுறது, இதை மாதிரியான செலவுகள் தரார். ரெடி ஆகிக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது, பண்ணுங்க. சந்தோஷம் தானே. வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம செலவு பண்ணாலும் நல்ல செலவு பண்ணுறது சந்தோஷம் தானே. அதே போல் மனசுக்குள்ள ஒரு தைரியத்தையும் கொடுப்பார், வைராக்கியத்தை கொடுக்குறார், மன வைராக்கியத்தை கொடுப்பார். இதெல்லாம் நான் செஞ்சே தீருவேன், என்னால் இனி முடியும், யாருக்கும் நான் அடிமையே கிடையாது, இனிமே என்னை எல்லாம் அடிமையாக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி வைராக்கியெல்லாம் வரும். அதற்கு வழிவகையும் உங்களுக்கு கிடைக்கும். கேது பகவானால் நிறைய மாற்றம் வருதுங்க.
இது நாள் வரைக்கும் கேது பகவானால் உங்களுக்கு நிறைய எதிரிகள் உருவாயிட்டு இருந்தாங்க. சாதாரணமாக தான் இருப்பீங்க, ஆனால் உங்களை பார்க்கக்குள்ளெல்லாம் சண்டைக்கு வருவாங்க. பொறாமை பிடிச்சி போய் சண்டை. உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் காணாமல் போயிடணும்னு நினச்சாங்க, அவங்க முன்னாடிலாம் இனிமேல் வாழ்வீங்க பாருங்கள், தைரியமாக இருப்பீங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கடவுள் கிடையாதுங்க. ஒருத்தவங்களை வாழ வைக்கணும், ஒருத்தவங்களை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்க ஒன்றும் கடவுளே கிடையாது. சாதாரண மனுஷங்க, அற்ப பதர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அற்ப பதருங்க தான். அதனால தான் அறிவு கட்டத்தனமாக யோசிக்கிறது. அதெல்லாம் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், ஒருத்தவங்க கீழே விழணும், அதை பார்த்து நம்ம ரசிக்கணும், சந்தோஷப்படணுன்றதெல்லாம் ஒரு நியாயம் இல்லாத ஒரு அரக்கத்தனம். இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு நடந்து தான் இருக்குது. பரவாயில்ல, அவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க, ஜெயிச்சிருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கேது பகவானால் இனி வந்து உங்களுக்கு பெரிய பகைகள்லாம் வளர விட மாட்டார். கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இருக்கிற பகையும் சரி பண்ணி விட்டுருவார், ஓட ஓட விரட்டி விட்டுருவார். பாருங்கள், இனிமே வந்து உங்களுக்கான காலம் நல்லா இருக்குது. நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ரெடி ஆகிடுங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. காலத்தை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, கடவுளை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, வேறு யாரையும் நம்பாதீங்க. இப்படியே செயல்பட்டுட்டு போங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் நாள் ஒரு நாள் நிச்சயமாக உறுதியாக வெற்றி ஏற்பட்டுடும். மன சங்கடங்கள் தீர்ந்துட்டாலே வெற்றி தாங்க. இன்றைக்கி தீர்ந்தாலே அது இன்றைக்கே உங்களுக்கு வெற்றி. நாளைக்கு தீருதா நாளைக்கு உங்களுக்கு வெற்றி. அதை போல தான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த நிம்மதியை நீங்கள் தான் தேடிக்கணும். உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்குது. அதை எடுத்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கை உங்களுக்கானது தான். எல்லாம் வல்ல இறைவனை எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.